ஓ, அண்ணன் வீட்டு வேலை செய்வாங்கன்னு நினச்சிங்களா? நான் தான் வீட்டு வேலை செய்வேன். நான் தான் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். அம்மு என்ன ஒழுங்கா பேசு. ம், கடத்தல் கர்ணன் நீங்க ஒழுங்கா பேசுங்க. ஓகே. சிவா அண்ணா இந்த காமெடிக்கு சுத்தமா சிரிப்பு வரல. உங்க மனசுக்கு சிரிக்கிறேன், கஷ்டப்பட்டு சிரிக்கிறேன். உங்க மனசுக்காக, நீங்க சொன்ன காமெடிக்காக கஷ்டப்பட்டு சிரிக்கிறேன். நீங்க கட்டியிருக்கும் பல் தங்கப்பல் என்று சொல்கிறார்கள். ஆமா, ஒன்னொன்னும் ஒரு பவுன் மீனா, ஒன்னொன்னு ஒரு ஒரு பவுனு. இப்போ முப்பத்தி ரெண்டு பவுன், முப்பத்தி ரெண்டுல சாரி பாதி பல்லு பிடிங்கிட்டேன், கம்மியாக தான் இருக்கும். ஒரு இருபத்தெட்டு பல் அப்படி இருக்கும். மாமா இன்ஸ்டாகிராம் ஐடி வாங்கி கொடுங்க, அம்மா தர மாட்டேங்குது. வாங்க சிவா, ஹாய். நெய்வேலி சிவா வந்து விட்டேன். ஹாய் சிவா, எப்படி இருக்கீங்க? பொங்கல்லாம் முடிஞ்சதுங்களா? நான் யாருக்கும் தெரியாமல் உங்க லைவ் பார்த்து கொண்டிருக்கேன். ஏன் மீனா, உங்க லைவ் பயங்கர பயங்கர காமெடியா இருக்குது. ஓ, அதனால யாரும் சிரிச்சிருவாங்க, நீங்க பா பத்திரமா இருந்து பாக்கீங்களா? நான் உங்கள் லைவ் பார்ப்பது இந்த இடத்தில் யாருக்குமே தெரியாது. ம், தெரியாது. இதுல லைவ்ல இப்ப எத்தனை முப்பத்தேழு பேர் இருக்காங்க. முப்பத்தேழு பேர் தவிர வேற யாருக்கும் தெரியாது. நாகராஜ் ஹாய். சோட்டா பீம் மதிய வணக்கம். என்ன சாப்பாடு? எனக்கு சாப்பாடு சாப்பாட்டுக்கு கஷ்டமா இருக்கு. ஏன் ஃபீல் பண்றீங்க மீனா? ஃபீல் பண்ணாதீங்க, நான் தரேன். கடத்தல் கர்ண நீ ஒழுங்கா பேசு. ஆ, நான் உங்களை பெருமையாக பேசுகிறேன். வாரம் ஐநூறு ரூபா அனுப்பி விடுங்கள். வாரம் ஐநூறு ரூபாய் அனுப்பிச்சா என்னை பத்தி பெருமையா சேனல்ல பேசுறதுக்கா? ஓகே ஓகே மீனா, கண்டிப்பா. நாகராஜ் லவ் மச்சான் எங்க கம்பெனில இருக்கீங்களா? கம்பெனில இருக்கீங்களா மச்சான்? கம்பெனில தான் இருக்கிறோங்கோ. சிவா அண்ணா சோறு தான் முக்கியம், சோறு தான் சாப்பாடு. ம். தங்க பிரபு ப்ரோ இன்னும் கம்பெனிக்கு போல ப்ரோ, வழியில் நின்று பேசிட்டு இருக்கேன். இன்னும் கம்பெனிக்கே போகலையா? ஓகே. உங்கள் தலைமுடி ஒரிஜினலா விக்கா? ம், ஒரிஜினல் தான். பிடிச்சி இழுத்து பார்க்கலாமா? அந்த ஒரிஜினல் தான். வேலைக்கு டிமிக்கியா? டிமிக்கெல்லாம் கொடுக்க முடியாது. லஞ்ச் பேக் அங்கே பிடுங்கி வச்சுட்டு தான் விட்டுருக்காங்க வீட்டுக்கு. அண்ணா தங்கப்பிரபண்ணா, லஞ்ச் பேக்கு கம்பெனியில் இருக்குது. நீங்கள் அன்னதானம் போடும்போது சொல்லுங்கள், நான் வந்து விடுகிறேன். கண்டிப்பாக மீனா, நான் கண்டிப்பாக சொல்கிறேன். கடத்தல் கர்ணன் மெசேஜ் வேற மாதிரி போகுது, லைவில் கொஞ்சம் பார்த்து பேசவும். சோட்டாபி மதியம் எல்லோரும் சாப்பாடு தான் சாப்பிடுவாங்க.
தங்க தங்க பிரபு ப்ரோ எல்லாம் உங்க தங்கச்சிக்காகத்தான், தங்கச்சிக்காகத்தான் வந்தாங்க. ஆமா ஆமா. அந்த மல்லிகா சரவணன் ஹாய் சிஸ்டர், நலமா? நல்லா இருக்கேன் அண்ணா, நீங்க எப்படி இருக்கீங்க அண்ணா? அப்புறம் சாப்பிட்டாச்சா? சக்திவேலப்பா ஹாய்மா மகளே, நலமா? இனிய மதிய வணக்கம்மா மகளே. வணக்கம் அப்பா சக்திவேலப்பா, நல்லா இருக்கேன். சாப்பிட்டாச்சா? என்ன சமையல், என்ன சாப்பாடு சொல்லுங்க. நீங்க கல்கத்தாவில் இருந்ததாகவும் கல்கத்தாவில் பயங்கர ரவுடி என்றும் சொன்னார்கள். யார் சொன்னது? பெருமையா இருக்கு மீனா. மீனா பெருமை பெருமையா தான் இருக்குது. அப்போ லஞ்ச் டைம்ல போனா போதும் விடுங்க. அப்போ லஞ்ச் டைம்ல போனா போதும் விடுங்க. ஆமா இருங்க, நின்னு பேசுங்க. கடத்தல் கர்ணன், நீங்க கரெக்டா மெசேஜ் போடுறீங்கன்னா அவங்களும் கரெக்டா ரிப்ளை பண்ணுவாங்க. ம், நீங்க ராங்கா போகுது மெசேஜ். தங்க பிரபு ப்ரோ லஞ்ச் கம்பெனில தான் இருக்கு ப்ரோ. ஆமா அப்படிங்க வச்சுட்டு தானே விட்டாங்க. இன்னும் ஒண்ணு வந்ததுக்கு அந்த வேலை கரெக்டா முடிஞ்சா முடிஞ்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். இது யார் மிஸ்டேக்குன்னு சொல்றதுன்னு தெரியல. வந்த பின் நம்பர் போயிடுச்சு. அதுக்கு தான் லஞ்ச் டைம்ல போனா போதும். லஞ்ச் டைம் போனா போதும், சாப்பிட. பாத்திரம் கழுவல, நிறைய வேலை இருக்கு. வேலைய எப்ப பாரு வேலை தான்.